ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 797. ஓம் ராம மந்திரோபதேசகாய நமகே. ராம மந்திரத்தை உபதேசித்தவருக்கு நமஸ்காரம். பொதுவாக பாபா யாருக்கும் தனிப்பட்ட முறையில் மந்திர உபதேசம் செய்வதில்லை. ஆனாலும் சில பக்தர்களுக்கு பாபா ராமநாமம் ஜபம் செய்யும்படி போதித்துள்ளார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமி எழுதியுள்ளதை பார்ப்போம். கபர்தேயின் குடும்பத்தினர் மீது அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக பாபா துன்பத்தை ஏற்கும்படி செய்தது கபர்தேயின் சுயநல நோக்கம் கொண்ட சீரடி விஜயத்தை காட்டிலும் திருமதி கபர்தேயின் பிரேமையே. அதுவே பாபாவை ஆற்றலுடன் செயல்பட வைத்தது. மிக விதி விலக்கான சந்தர்ப்பங்களில் தவிர பொதுவாக பாபா யாருக்கும் மந்திர உபதேசம் அளிப்பதில்லை. திருமதி கபர்தேக்கு அவர் உபதேசம் அளித்து கூறினார், ராஜாராம் ராஜாராம் என ஜபம் செய்து கொண்டே இரு என்று. ஒரு வியாழக்கிழமை பாபா ஒரு ஹண்டியில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்த போது மோரேஸ்வர் பிரதான் எனும் பக்தர் தவிர மற்ற எல்லோரையும் ஏதோ வியாஜங்களில் வெளியே அனுப்பிவிட்டு ஏதோ பாடுவது போல் தோன்றியது. பிரதான் கூர்ந்து கவனித்ததில் பாபா பாடியது ஹாயரே ஆபலா காய ஹோமானவேம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என. அதாவது நாம் சொல்ல வேண்டியது என்ன? ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என. இதுவே பிரதானுக்கு ஏற்கனவே அவருடைய குடும்ப குரு ஹரிபுவா என்பவரால் உபதேசிக்கப்பட்ட மந்திரம். ஸ்லோகம் 798. ஓம் ராமமூர்த்தியாதி சங்கர்த்ரே நமகே. ராமமூர்த்தி முதலியோருக்கு நன்மைகள் புரிந்தவருக்கு நமஸ்காரம். சகஸ்ரநாமத்தை தொகுத்த ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சென்னையிலிருந்தும் நெல்லூரிலிருந்தும் ராமமூர்த்தி என்ற பெயர் கொண்ட இருவர் பாபாவிடம் சென்று அவருடைய அருளை பெற்றதால் பாபா அவர்களுக்கு நன்மைகள் புரிந்தார் என குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி முழு விவரங்களும் கிடைக்கவில்லை. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபாவின் ஜீவித காலத்தில் அவரை தரிசித்து சந்தித்து பலனடைந்த 500க்கும் மேலான பக்தர்களை நேரில் சந்தித்து பாபாவை பற்றிய அவர்களுடைய அனுபவங்களை எழுதி வாங்கினார். ஆனால் பக்தர்கள் அனுபவங்கள் என்ற நூலில் 79 பக்தர்களை இடம்பெற்றுள்ளனர். ஏதோ காரணத்தால் எஞ்சிய பக்தர் அனுபவங்களை சுவாமிஜி அவர்களால் பிரசுரிக்கப்படாமல் போயிருக்கலாம். ராமமூர்த்தி என்ற பெயர் கொண்ட இருவரும் அவர்களுள் இருந்திருப்பவர்களாக இருக்கலாம். ஸ்லோகம் 799. ஓம் ராசனே குலவர்தனாய நமக.
ராசனே என்ற பக்தருக்கு புத்திர பாக்கியம் அருளி அவருடைய குலம் தழைத்தோங்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். தாமோதர் ராசனே என்ற பக்தர் 2 மனைவிகள் இருந்தும் புத்திர பாக்கியம் இல்லாது இருந்தார். அவர் சாய்பாபாவை பற்றி செவியுற்று சீரடிக்கு வந்தார். அவர் வருவதற்கு முன் பாபாவிற்கு யாரோ ஒரு கூடை மாம்பழம் கொண்டு வந்து கொடுத்தார். பாபா அதிலிருந்து 8 மாம்பழங்களை ராசனைக்கு கொடுப்பதற்காக எடுத்து வைத்துவிட்டு எஞ்சியதை குழந்தைகளுக்கு அளித்தார். பாபா வெளியே சென்ற சமயம் அவரிடம் செல்லமாக இருக்கும் சில குழந்தைகள் 8 பழங்களிலிருந்து 4 பழங்களை எடுத்து சென்று விட்டனர். பின்னர் அன்று தாமோதர் ராசனை வந்தபோது பாபா எஞ்சியிருந்த 4 பழங்களை அவரிடம் கொடுத்து அவற்றை அவருடைய இரண்டாவது மனைவிக்கு கொடுக்கும்படி கூறினார். மேலும் அவளுக்கு 8 குழந்தைகள் பிறக்கும். முதல் 2 குழந்தைகளும் பிள்ளைகள். முதலாம் அவனுக்கு தௌலத் ஷா என்றும் இரண்டாம் அவனுக்கு தானஷா என்றும் பெயரிடு எனவும் பாபா கூறினார். அப்படியே 15 வருடங்களில் 8 குழந்தைகள் பிறந்தன. 4 குழந்தைகள் இறந்து எஞ்சிய நால்வருமே வாழ்ந்தனர். முதலாவதாக பிறந்து தௌலத் ஷா என பெயரிடப்பட்ட பிள்ளை நானா சாஹேப் ராசனே, தத்தாத்ரேய தாமோதர் ராசனே என்ற பெயர்களுடனும் பாபாவிடம் பக்தியுடனே வளர்ந்தார். அவருடைய குடும்பம் விருத்தியாகவும் பாபா ஆசீர்வாதம் செய்ததாக அவர் தனது அனுபவத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு ஸ்ரீ சாய் பாபா ராசனேயின் குலம் தழைத்தோங்க அருள் புரிந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.